நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மருத்துவர் ஐயா சின்னையா அவர்கள் சேலம் மாவட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கோரிக்கை வைத்தார். நூத்தி இருபது ஏரிக்கு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி திட்டத்தில் உபரிநீர் திட்டத்தை அறிவித்தார். அது வாழ்வாதாரத்திற்கு மருத்துவர் ஐயாவும் Pattali Makkal Katchi தான் நூத்தி இருபது ஏரிக்கு அறிவித்த வரலாறு சேலம் மாவட்டத்திற்கு உண்டு. இந்த பாராளுமன்றம் முடிந்தவுடன் ரெண்டரை வருஷம் இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு அஞ்சு எம்எல்ஏவுக்கு ரெண்டரை வருஷம் இருக்குது. அண்ணன் தலைமையில அதே நூத்தி இருபது ஏரிக்கு ஒகேனக்கல் கூட்டி குடிநீர் திட்டம் தருமபுரி மாவட்டத்திற்கு வரும். விவசாய மக்கள் வாழ்வார்கள் என்று சொல்லி இது முதலமைச்சர், இப்ப இருக்கிற முதலமைச்சர் கட்டாயம் இது கொடுக்கலாம். தருமபுரி மட்டும் இல்ல, தமிழ்நாடே சம்பிக்கும். உபரிநீர் திட்டம் புள்ளி விவரம் கொடுத்திருக்காரு. நானூத்தி அறுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி கடல்ல கலந்திருக்குது. தருமபுரி மக்களுக்கு நூத்தி இருபது ஏரிக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு தம் மாவட்டம் முழுக்க அவர் அண்ணன் பேச போறாரு. அவர் புள்ளி விவரம் அவர் தான் கையில வச்சிருக்கிறாரு. அவர் பேச போறாரு சொல்லி தருமபுரி மாவட்டத்துக்கு அவர் சொல்றாரு, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், எங்க மக்களுக்கு தண்ணி கொடு, எங்க தருமபுரி மாவட்டம் விவசாயத்தை பொழைச்சிக்குவாங்கன்னு சொல்லி போராட்டம் வெற்றி பெறும். தண்ணி தருமபுரிக்கு காவேரி தண்ணி வரும். அன்புமணி அவர்களை நாம பாராட்டுவோம், முதலமைச்சர் ஆக்குவோம் சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.